Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆஷாட நவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். அம்பாளை விரதமிருந்து வழிபாடு பண்ணுறதுக்கு ஏற்ற காலங்களில் ரொம்பவும் விசேஷமானது நவராத்திரி காலம். மொத்தம் நாலு நவராத்திரி இருக்குது. வசந்த நவராத்திரி, ஷியாம்லா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, இப்படி நாலு நவராத்திரி வருது. இதில் வந்து ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனுக்கே உரியது. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி, பஞ்சமி திதி முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியில் செய்யப்படும் பூஜைகளை வந்து பிரியமுடன் ஏற்று தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கும் தாயாகவே திகழ்கிறார் வாராகியம்மன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஷாட் நவராத்திரியில் வந்து ஒன்பது நாள் பூஜை பண்ண முடியாதவங்க இந்த ஒரு நாள் மட்டும் பூஜை பண்ணாலே போதும். நீங்கள் ஒன்பது நாள் செஞ்ச அதே பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஆஷாட நவராத்திரியும் வராகியம்மனுக்குரியது, அஷ்டமி திதியும் வராகியம்மனுக்குரியது. அப்போ ரெண்டும் சேர்ந்து வர்றது பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமி வேறு. இப்போ வந்து அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு பதிமூணுக்கு ஆரம்பித்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நாலு ரெண்டு நாலு ரெண்டு மணி வரைக்குமே அஷ்டமி திதி வந்து இருக்குது. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈவினிங் தான் உங்களால் பூஜை பண்ண முடியும். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் என்ன பண்ணணும்னா சண்டே பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சனிக்கிழமை ஈவினிங் வந்து பூஜை பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ வந்து அஷ்டமி திதி இருக்குது. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து வராகி அம்மனோட படமோ சிலையோ இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாசனை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வராகி அம்மனுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு வாசனை பூக்களால் அலங்கரிச்சுக்கோங்க. இல்லைன்னா சிவப்பு நிற பூக்களால் கூட அலங்கரிச்சுக்கோங்க. செம்பருத்தி பூ, செந்தாமரை பூ இந்த மாதிரி. இல்லாட்டி நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். என்ன பண்ணலான்னா எலுமிச்சை பழத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஃபுல்லாக எலுமிச்சை பழத்தை கோ எலுமிச்சை பழத்தை வந்து கோர்த்து மாலை மாலை கட்டி போடலாம். எல்லாத்துக்கும் மேலே பார்த்திங்கன்னா விரலி மஞ்சளால் அலங்காரம் பண்ணலாம். அதாவது விரலி மஞ்சளை வந்து பூ கட்டுற மெத்தடை ஃபாலோ பண்ணி விரலி மஞ்சளை கட்டி வாராகி அம்மனுக்கு மாலை மாதிரி போட்டு விடலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தீர்க்க சுமங்கலி வரத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாராகி அம்மனுக்கு படைக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், தாலி சரடு, வளையல் இந்த மாதிரி மங்கள பொருட்களை வாங்கி அம்மனுக்கு படைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவதானியத்தை வாராகி அம்மனுக்கு படைச்சி வழிபட்டால் வீட்டில் எப்போதுமே அன்னக்குறைவே ஏற்படாமல் தானியங்கள் வந்து நிறைஞ்சி இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுக்கப்புறம் வந்து வாராகி அம்மனுக்கு பிடிச்ச நைவேத்திய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை வள்ளிக்கிழங்கு.
அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து வாராகி அம்மனோட அருள் கிடைக்கிறதுக்கு ஒரே நாள்லேயே நமக்கு வாராகி அம்மனோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த சிம்பிளான பூஜை தான், ரொம்ப ஈஸியான பூஜை தான். அதனால் எல்லாருமே நம்ம வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி வாராகி அம்மனை வந்து வழிபடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெற்றி மேல் வெற்றி குவியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எப்படிப்பட்ட கஷ்டம் ஆனாலும் சரி அது தீர்றதுக்கும் எதிரி தொல்லைகள் நீங்குவதற்கும் வாராகி அம்மனை வந்து வழிபடணும். அதுவும் பார்த்திங்கன்னா அஷ்டமி திதியில் வாராகி அம்மனை வழி வழிபட்டால் உடனடி பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். மறுபடியும் சொல்கிறேன், அதாவது ஆஷாட் நவராத்திரியும் வராகியம்மனுக்குரியது, அஷ்டமி திதியும் வாராகியம்மனுக்குரியது. அதனால் ரெண்டுமே நமக்கு சேர்ந்து வந்திருக்குது. இந்த நாளை கண்டிப்பாக நம்ம விடாமல் கண்டிப்பாக நம்ம வந்து வராகியம்மனுக்கு பூஜை பண்ணால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் தேவைப்படும். அவங்களும் அவங்களும் வந்து அதாவது அவங்களும் வீடியோ பார்த்து பூஜைகள் பண்ணி பயனடையட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை, அந்த மாதிரி ஆன்மீக வீடியோக்கள் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்மளோட சேனலில் இனிமேல் நிறைய ஆன்மீக வீடியோக்களும் அப்படியே சேர்ந்த மாதிரி சேவிங்ஸ் வீடியோக்களும் வந்துக்கிட்டே இருக்கும். Bye friends.